அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சம்பந்தமே இல்லாமல் சீமான் மீது பாய்ந்திருக்கக்கூடிய புதிய வழக்குகள், இது குறித்த விவரங்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே நாம் தமிழ் கட்சியிலிருந்து ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா அந்த பொதுக்கூட்டம் நடந்து முடிந்த பிறகுதான் காவலர்கள் அவங்க மேல வழக்கையே போட்டுட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல கொடுத்த டைமுக்கு மேல அவர் பேசிட்டாரு அப்படின்னும் அல்லது மக்களுக்கு இடையூறு கொடுத்துட்டாங்க அப்படின்னு இந்த மாதிரியான வழக்குகளை போட்டு தான் நம்ம இவ்வளோ காலம் பார்த்துருப்போம். ஆனால் புதிதாக ஒரு மாநாடு நடத்தப்படுறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல மக்களுக்கு இடையூறு விளைவிப்பாங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் கலவரம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவே சீமான் அவர்கள் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல இந்த ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு அப்படின்னா அதற்கு முழுக்க முழுக்க சீமான் தான் காரணம் அப்படின்னு சீமானே கைப்பட எழுதி தரணும் அப்படின்னு ஒரு புதிய விஷயத்தை பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அளவுக்கு தொல்லை கொடுக்குற அளவுக்கு நாம் தமிழ் கட்சி என்னடா பண்ணிடுச்சு அப்படின்னு அனைவருமே சிந்திக்கிற மாதிரி தான் இந்த ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி வளரல வளரல அப்படின்னு விமர்சனம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வளர்ந்துருவாங்களோ அப்படின்றதுக்காகவே ஆளுங்கட்சி நபர்கள் பார்த்தீங்கன்னா சீமான ஒடுக்குற வேலையில பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் அப்படின்றது நாம் தமிழ் கட்சியை ஒரு பெரிய பாதிப்புக்குள்ளாக்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரு அரசியல்வாதி மேல வரலாற்றிலேயே இவ்வளோ வழக்குகள் போட்டிருக்கிறது இதுதான் முதல் தடவையாகவும் பார்க்கப்படுது. நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் மேல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் சில நீதியரசர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தேவையற்ற வழக்குகளை தேவையற்ற நபர்கள் மேல போடக்கூடாது அப்படின்னும், ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா அந்த இடத்துல மக்கள் கூட்டம் அதிகமாக கூடுறது அரசியல்வாதிங்க கையில இல்லை அப்படின்னும், குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல பேசுறாங்க அப்படின்னா அதை அடுத்த வாட்டி தடுக்காம நிறுத்தலாமே தவிர இதற்காகலாம் வழக்கு போடவே கூடாது அப்படின்னு ஒரு சில நீதியரசர்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழ் கட்சிக்கு ஆதரவாக ஒரு விஷயத்தை முன்னெடுத்து இந்த மாதிரியான வழக்குகள் இனிமேல் வரக்கூடாது அப்படின்னு காவலர்களுக்கு ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருந்தாங்க. இப்படி இருக்க தற்போது காவலர்கள் சம்பந்தமே இல்லாம சீமான் அவர்கள் மேல இப்படி ஒரு வழக்கு போட்டிருக்கிறது குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், 26 தேர்தல் நெருங்குற ஒரு காரணத்தினால முன்னாடியே சீமானை நிறைய அச்சுறுத்தணும் அப்படின்றதுக்காகவே ஆளுங்கட்சி ஏவி விடுற விஷயமா இது அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.